ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Dmart தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து வீக்கெண்ட் போகாதீங்க, வீக் டேஸ் போங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி காலியாக இருக்கும். அப்புறம் மறக்காமல் வந்து கேரி பேக் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா கேரி பேக் வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க.
இங்கே கிராசரிஸ் வந்து ரேட் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து இங்கே வாங்கினா சேவ் பண்ணலாம் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா வந்து இப்போ நீங்கள் 1 மந்த்துக்கு மட்டும் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து பெருசாக இருக்காது. பட் ஒரு 3 மந்த்துக்கு வாங்குறீங்கன்னா அந்த பொருளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் சேவ் ஆகும். ஏன்னா வந்து இங்கே வந்து பல்காக வந்து ஒரு பொருள் வாங்குறோன்னா வந்து அதில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து நிறைய பண்ணுவாங்க. ஆனால் வந்து இதே வந்து நம்ம சிங்கிளாக வாங்குறோன்னா வந்து அதில் வந்து பெருசாக அவ்வளோவா சேவிங் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் இந்த பருப்பு, கோதுமை மாவு இந்த மாதிரிலாம் வாங்குனீங்கன்னா பாக்கெட்டில் இருக்கிறத விட இந்த மாதிரி லூஸில் இருக்கிறது வாங்குனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும். நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 2 ரூபா தான் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. 98 ரூபா நீங்கள் பே பண்ணணும். பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து 900 ரூபாய் மட்டும் பே பண்ணால் போதும். அந்த மாதிரி தான் வந்து இங்கே டிஸ்கவுண்ட் இருக்கும். நம்ம எவ்வளோ அதிகமாக வாங்குகிறோமோ அவ்வளோ வந்து நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க.
காஞ்ச மிளகா பாருங்கள், இது வந்து 100 கிராம் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 63 ருபீஸ். பேக்கெட்டில் வாங்கினா இந்த மாதிரி நம்ம வந்து இந்த அமௌண்ட் வந்து பே பண்ணி ஆகணும். இதே லூஸில் வாங்கினீங்கன்னா, நான் லூஸில் தான் வாங்கினேன், 140 கிராம் வந்து வெறும் 33 ருபீஸ் தான். பாதிக்கு பாதி வந்து நம்ம சேவ் பண்ணலாம்.
ஸோ நம்ம வந்து லூஸில் வாங்கினோன்னா வந்து பாதிக்கு பாதி சேவ் பண்ணலாம். இதே வந்து பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி தான் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்புறம் நிறைய பொருளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து நல்லா இருந்ததுங்க. அதில் வந்து இந்த மிளகாய் தூளும் ஒன்று. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் கேஜி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 275. பட் வந்து Dmart ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 175 தான். இந்த ஆஃபர் நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இதுலேயே வந்து 50 கிராம் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்கங்க. அதேமாதிரி லூஸில் வாங்கினா வந்து குவாலிட்டி நல்லா இருக்காது, பேக்கெட்டில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்காது. லூஸில் இருக்கிறதுமே வந்து நல்லா தான் இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா இருக்குமான்னு தெரியாது, பட் நான் வாங்கினதெல்லாம் நல்லா இருந்தது.
இந்த மாதிரி மேலே டேகு போட்டிருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றில் வந்து அதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒரு சிலதில் வந்து ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து இது ரெண்டுத்துக்குமே வந்து கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ வந்து நம்ம தெளிவாக பார்த்து வாங்கணும்.
நாங்கள் வந்து எப்போ Dmart போனாலும் வந்து நாங்கள் வந்து ஒரு பட்ஜெட் வச்சுட்டு போவோங்க. பட் பார்த்தீங்கன்னா வந்து அதை விட வந்து ஒரு மடங்கு அதிகமாக தான் வரும் எப்போவுமே.
ஆல்ரெடி வந்து நம்ம பட்ஜெட் வந்து போட்டுட்டு தான் போவோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இதில் ஆஃபர் இருக்குது, அதில் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி வச்சுப்போம். கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போட்ட பட்ஜெட்டை விட வந்து அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாகிடும்.
துவரம்பருப்பு 1 kg 272 பேக்கெட்டில், லூஸில் பார்த்தீங்கன்னா வந்து 167 தான்.
ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பில் போட போனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணுற லிக்விட் வந்து ஏரியல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா 1 லிட்டரே பார்த்தீங்கன்னா 219 ருபீஸ் வந்தது. நான் வந்து எப்போயுமே வந்து ரின் தான் யூஸ் பண்ணுவேன். ரின் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் பவுச் வந்து வெறும் 199 ருபீஸ் தான். சரி, அவர் பில் போடுறதுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் போய் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அவர் வந்து பில் போட்டுட்டார். இந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து எனக்கு வருத்தமாக இருந்தது. நான் நிறைய டைம் டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் என்னை அலைய வச்சுட்டாங்க. பில் போட்ட உடனே தான் அங்கேயே தான் நின்றுட்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி எனக்கு இந்த ப்ராடக்ட் பதிலாக இது மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். பட் அவங்க பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கஸ்டமர் கேரை பாருங்கன்னு சொல்லிட்டு வெளியே அமுச்சு விட்டுட்டாங்க. அங்கே போனால் அவர் ரொம்ப நேரம் நிற்க வச்சுட்டு எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, பில்லு போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்க்க மாட்டிங்களா, முன்னாடியே எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி சும்மா சும்மா எக்ஸ்சேஞ்செலாம் வரக்கூடாது, பண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
பில் பார்த்தீங்கன்னா வந்து என்னை ஃபோட்டோ எடுத்துக்க சொன்னாங்க. பில்லை வந்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நான் ஏரியல் வாங்கினல அந்த அமௌண்ட்டை வந்து என்கிட்ட திரும்ப கையில் கொடுத்துட்டாங்க.
ஓகே, ஒரு வழியாக வந்து ப்ராடக்ட்டை வந்து கையில் கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா 2 ப்ராடக்ட்டுமே நான் எடுத்து போய் கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வேறு ஒரு பில்லை கொடுத்துட்டு உள்ளே போய் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போய் நான் அந்த ப்ராடக்டை எடுத்து திரும்பவும் அந்த ஒரு ப்ராடக்டாக க்யூவில் நின்று பில் போட்டு வந்தேன். இப்படிலாம் அலைய வச்சு வெயிட் பண்ண வச்சு ஹாஷாக பேசுனா திரும்பவும் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. நீங்களும் இப்படி பண்ணிடாதீங்க.
ஸோ நீங்கள் வந்து Dmart போகிறீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து பில் போடுறதுக்கு முன்னாடி வந்து எந்தெந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு தேவை அப்படின்னு வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களுக்கும் என்ன மாதிரியே டிமார்ட்டில் ஏதாவது பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.